தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் பாரதி நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரானதால் காவல் நிலையத்தை தூய்மை பணியாளர்கள் சூழ்ந்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் நித்யானந்தன் நேரலையில் வழங்கும் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், தற்போது வழக்கறிஞர் பாரதி நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி இருக்கிறார். காவல் நிலையத்தை சுற்றிலும் தூய்மை பணியாளர்கள் சூழ்ந்திருக்கின்றனர். தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? வழக்கறிஞர் பாரதி தற்போது காவல் நிலையத்தில் ஆஜராவதற்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக 13 நாட்களாக அமைதி வழியில் தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணி செய்யக்கூடிய அந்த பணிகளை தனியார் மயப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் சென்னை மாநகராட்சி உட்பட்டே நாங்கள் ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்ற வேண்டும், அதற்கான பணியை வழங்க வேண்டும். அதே நேரத்தில் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று அந்த தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்யக்கோரி 13 நாட்களாக அமைதி வழியில் அந்த தூய்மை பணியாளர்கள் போராடி வந்தார்கள். அவர்களை இரவு நேரத்தில் காவல்துறையினர் அடித்து உதைத்து துன்புறுத்தி அவர்களை கைது செய்து வடசென்னையில் கைது செய்த அவர்களை தென் சென்னையில் எடுத்து சென்று அடைத்திருந்தார்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட திருமண மண்டபங்களில். அப்பொழுது கிட்டத்தட்ட இரவு கைது செய்யப்பட்டவர்கள் மறுநாள் பகல் முழுவதும் அடைத்து வைக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகாக அவர்கள் விடுவிப்பு செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் அந்த அதாவது உழைப்போர் உரிமை இயக்கத்துடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் பாரதியை ஆஜராக கோரி பெரியமேடு காவல் நிலையத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. வழக்கும் பதியப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு தொடர்பான FIR copy தற்பொழுது வரை பொது வெளியில் வரவில்லை. அதே நேரத்தில் பெரியமேடு காவல் நிலையத்திலிருந்து அவர்களை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக நுங்கம்பாக்கம் காவல்துறையினர் அழைத்ததன் பேரில் தற்பொழுது அவர்கள் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகியிருக்கிறார் வழக்கறிஞர் பாரதி. அது மட்டுமல்லாமல் அவர் ஆஜரானதன் காரணமாக இந்த பகுதியில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் தனக்காக போராடிய தனக்காக முன்னெடுத்த உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் காவல் நிலையத்தில் ஆஜராவதால் அவருக்கு ஆதரவாக ஏராளமான உழைப்போர் உரிமை இயக்கத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அதே போல தூய்மை பணியாளர்களும் அந்த பகுதியில் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் திடீர்னு சூழ்ந்ததன் காரணமாக இந்த பகுதியே பரபரப்பானது. அதே நேரத்தில் நுங்கம்பாக்கம் காவல் முதன்மை சாலையில் இருக்கக்கூடிய பகுதியில் போக்குவரத்தை சீர் செய்வதற்காக காவல்துறையினர் ஒருபுறம் சீர் செய்யக்கூடிய பணி ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறத்தில் காவல்துறையினர் அந்த உழைப்போர் உரிமை இயக்க தூய்மை பணியாளர்களை காவல் நிலையம் பகுதியில் நிற்கக்கூடாது என அப்புறப்படுத்தக்கூடிய அந்த நேரடி காட்சியிலும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக அன்று இரவு தூய்மை பணியாளர்கள் தாக்கப்பட்டது ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறத்தில் அவர்களுடைய தூய்மை பணியாளர்களுடைய தலைவர் அதாவது பாரதி காவல் நிலையத்தில் ஆஜராக இருக்கக்கூடிய இந்த சூழலில் காவல் நிலையம் அருகாமையில் நிற்கக்கூடாது என்று காவலர்கள் அவர்களை அனுப்பக்கூடிய அந்த காட்சியிலே பார்க்கிறோம். தூய்மை பணியாளர்கள் அவர்களுடன் காவல்துறையுடன் நாங்கள் இங்கு நிற்பது என்ன பிரச்சனை என்று அவர்களும் மீண்டும் கேள்வி எழுப்பதுமாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்பொழுது நம்முடைய ஒளிப்பதிவாளர் கார்த்திக் காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் இந்த பகுதிக்கு பாரதியிடம் விசாரணை நடத்துவதற்காக பெரியமேடு காவல்துறையினர் தற்பொழுது வந்திருக்கிறார்கள். அதே போல இணை ஆணையர், துணை ஆணையர் என பல்வேறு உயர் காவல்துறை அதிகாரிகளும் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாக மீண்டும் இந்த பகுதியை கொண்டு வருவதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டம் தொடரும் என அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் பாரதியை அதாவது காவல்துறைக்கு சம்மன் அனுப்பி அவரை ஆஜராக உத்தரவிட்டதன் அடிப்படையில் தற்பொழுது மீண்டும் இவர்கள் குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண்கிறோம். தங்களுக்காக போராடியவர்களை ஏன் காவல் நிலையத்திற்கு வரவழைக்க வேண்டும், என்ன தொடர்பான எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்தான விவரங்களை வழங்காமல் எதற்காக நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம் என்ற தகவல் எல்லாம் தெரியாமல் தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் இந்த முழுவதுமாக நிற்கக்கூடிய காட்சிகள். காவல்துறை என்ன சொல்றாங்க?
காவல்துறை எங்களை வந்து இங்க நிக்கவே கூடாதுன்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கோசரம் தான் எங்க அண்ணன் நின்னாரு. எங்க அண்ணன் வெளியே வரட்டும் நாங்க போறோம்னு சொல்றோம். எங்களை எல்லாரையும் விரட்டிட்டே இருந்தா எப்படி? நாங்க நிக்கிறது ஓரமா நிக்கிறோம். நாங்க நடு ரோட்ல நிக்கல, எந்த டிராபிக்கும் பண்ணல, எந்த ஒரு இதுவும் பண்ணல, அமைதியான முறையில தான் நிக்கிறோம். அமைதியா நிக்கும் போதே இவ்வளவு பிரச்சனை பண்ணா எப்படி சார்? எல்லாருமே எங்களை துரத்திட்டே இருக்கிறாங்க. நாங்க ஓரமா நிக்கிறோம். யாருன்னா வாயை திறக்கிறோமா? எதுவுமே பண்றது கிடையாது. எந்த ஒரு இதுவும் நாங்க பண்ணல சார்.
தற்போது நாம் பார்த்திருக்கலாம், அமைதி வழியில் நிற்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை இந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள் என்பதுதான் தற்போதைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த போராட்டத்தில் காவல்துறையால் தாக்கப்பட்ட குட்டியம்மா இருக்கிறார், கேட்கலாம். காவல் நிலையத்தில் பாரதி ஆஜராக இருக்கக்கூடிய சூழல்ல அரசிற்கு இந்த நேரத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க? மீண்டும் பணி வழங்கணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா? என்ன சொல்ல விரும்புறீங்க?
மீண்டும் எங்க பணி எங்களுக்கு கொடுக்கணும் தான் நாங்கள் கேட்குறோம். தோழர் வந்து இங்க பெரியமேட் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இங்க லயோலா காலேஜ்ல F3 police station வந்துட்டாங்க. இங்க ஒரே நாங்கெல்லாம் வந்து எங்கெங்க எங்க போகணும்னு தெரியாம நாங்கெல்லாம் முழிச்சுக்கின்னு அப்படி நாங்க ஒரு பதட்டமாவோட ஓடி வந்தோம் நாங்க. ஏன்னா எங்க தோழர் வந்து மக்களுக்கோசம் நிக்கிறாரு. அவரு மக்களுக்கோசம் எங்களுக்கோசம் பாடுபடுறவர் அவரு. இன்னைக்கு அவர் வந்து உள்ள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன நிலவரம்னு எங்களுக்கு தெரியல. அதை நினைச்சாலும் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, எங்க குடும்பத்துல ஒரு நபராக தான் நாங்கள் தோழர் நாங்க நினைக்கிறோம். எங்களுக்கோசம் நின்ன தோழர் வந்து நீங்க இந்த மாதிரி நிலைமை இருக்கிறப்போ ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
ஒருவேளை இந்த விசாரணையுடைய முடிவில் கைது செய்ய காவல்துறை முயற்சி செய்தால் என்ன செய்வீங்க? என்ன அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க இந்த நேரத்தில்?
அரசு எங்க கோரிக்கை வந்து எங்களை கைது செய்து ஜெயிலில் அனுப்பினாலே சந்தோஷமா நாங்க போவோம். அதான் எங்களோட கோரிக்கை. எங்க வேலையை நிரந்தரமா எங்களுக்கு கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம் அரசு கிட்ட. அந்த முதலமைச்சர் ஐயா காதுக்கு போய் அவர் செவிசாச்சு எங்க கோரிக்கையை தயவு செய்து அவங்க மக்களை எங்களையும் ஒரு மக்களை நினைச்சு எங்க கோரிக்கையை ஏத்தணும்னு நாங்க ஐயா கிட்ட நாங்க தயவோட நாங்க கேட்டுக்கிறோம்.
அன்று இரவு அவ்வளவு தாக்கப்பட்டதுக்கு பிறகாகவும் உங்களுக்கு பணி இன்னமும் கிடைக்கல, இன்னமும் தனியார்ட்ட போக சொல்லி தான் உத்தரவிடுறாங்க. இந்த சூழல்ல மீண்டும் காவல் நிலையத்தில் வரவழைத்து இப்படி ஒரு அலைக்கழிப்பை எப்படி பாக்குறீங்க? அடித்ததுக்கு பிறகாகவும் மீண்டும் இப்படி ஆஜராக சொல்லி அலைக்கழிக்கிறது.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. நைட்டு 12 மணிக்கு எங்களை வந்து பஸ்ல ஏற்றி எல்லாம் சாப்பிட்டு தூங்கணும். சரி, 6 மணிக்கு மேல லேடிஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம போலீஸ்லாம் போயிட்டாங்க, வண்டியெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் இருக்க மாட்டாங்கன்ற ஒரு நிம்மதியை நாங்கள் சாப்பிட்டு அப்பதான் படுத்தோம். திடீர்னு பார்த்தா 12, 12:30 மணிக்கு மேலே எங்களை அரெஸ்ட் பண்ணி பஸ்ல எங்களை ஏத்தி ஒரே இடத்துல 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஹவர் 1.5 ஹவர் அந்த பஸ்ல எங்களை சுத்தி இருந்து அதுக்கப்புறம் ஒரு மண்டபம் பார்த்து எங்களை 3 மணிக்கு அங்க போட்டு இப்ப திரும்ப வந்து எங்களை ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு நாங்க நல்ல தீர்ப்பு வரோம், அரசாங்கம் கோர்ட் எங்களை நல்ல தீர்ப்பா பதில் சொல்லுவாங்கன்ட்டு நாங்க எல்லாம் எதிர்பார்த்திருந்தோம். நாங்க அப்புறம் பார்த்தா திரும்ப நீங்க கான்ட்ராக்டுக்குள்ள போனோம். நீதிபதி அவங்களும் சொல்லி, நீதிபதி ஐயா அவங்களும் சொல்றாங்க, கோர்ட்டும் அதான் சொல்றது, அரசாங்கமா அதான் சொல்றாங்க. எங்க நிலைமெல்லாம் என்னன்றது தெரியல. நாங்கெல்லாம் இன்னைக்கு தத்தளிச்சு நிக்கிறோம். இது வந்து முதலமைச்சர் ஐயா தான் இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு எடுக்கணும்.
நாம் பார்த்திருக்கலாம், ஏராளமான தூய்மை பணியாளர்கள் மீண்டும் தங்களுக்கான பணியை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் வைத்து தற்பொழுது மீண்டும் சாலையில் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ச்சியாக 13 நாட்களாக அமைதி வழியில் போராடிய தூய்மை பணியாளர்கள் தற்பொழுதும் மீண்டும் சாலைக்கு வரவழைத்திருக்கிறது இந்த அரசு. அதை மீண்டும் அவர்கள் பணி வழங்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை. தனியார் மயப்படுத்தக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகிறது. தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு மட்டும் பணி கேட்கவில்லை, தனியார் மயப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு பொதுவான கோரிக்கையும் முன்வைத்துதான் அவர்களுடைய போராட்டம் இருந்தது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து குவிந்து வருவதன் காரணமாக இந்த பகுதியில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுபுறத்தில் உயர் காவல்துறை அதிகாரிகள் அந்த விசாரணைக்காக வந்திருக்கிறார்கள். இன்று பிற்பகலுக்கு பிறகாக இந்த விசாரணையுடைய இறுதியில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்த வழக்கறிஞரும் LTUC தலைவருமா இருக்கக்கூடிய பாரதி கைது செய்யப்படலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக வழக்கறிஞர்களும் இந்த பகுதியில் குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக ஜனநாயக வழக்கறிஞர் சங்கத்துடைய வழக்கறிஞர் சங்கர் நம்மிடையே இணைந்திருக்கிறார். கேட்கலாம்.
35(3)
எஃப்ஐஆர் காப்பி உங்களுக்கு கிடைச்சதா தற்பொழுது வரைக்கும்?
எஃப்ஐஆர் காப்பி இது வரைக்கும் கொடுக்கல சார். எஃப்ஐஆர் காப்பி இது வரைக்கும் கொடுக்காம ஒரு சம்மன் ஒன்று 35(3) ஒரு பிஎன்எஸ்ல ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதுல எந்த எஃப்ஐஆர் ஏற்கனவே உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதிகள் லட்சுமி நாராயணன், MS Ramesh அடங்கிய தீர்வு அமர்வு வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதுல வந்து 21/8/2025 வரைக்கும் இவங்களை வந்து எந்த விதமான அரெஸ்ட் பண்ணக்கூடாது, நீங்க கைது பண்ணதே இல்லீகல் டிடென்ஷன் சொல்லி அதுல கிளியரா ஆர்டர் சட்டவிரோத கைதுன்ற தெளிவுபடுத்திருக்காங்க. அது போன்ற ஒரு சூழ்நிலை புதிதா ஒரு எஃப்ஐஆரா இல்ல பழைய எஃப்ஐஆரா எதுவுமே சொல்லாம ஒரு கிரைம் நம்பரை குறிப்பிட்டு அந்த கிரைம் நம்பர் சம்பந்தமா விசாரணை செய்யணும்னு சொல்லி பிஎன்எஸ்எஸ் சட்டப்பிரிவு 35(3) கீழே ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா ஒரு போராட்டத்துல இன்னைக்கு ஒரு விஷயம் அடுத்த கட்டு நாங்க பர்மிஷன் கேட்கறோம். தூய்மை பணியாளருக்கு சட்டப்படியா போராட்டம், எங்களுக்கு இந்த அனுமதி கொடுங்க, ராஜரத்ன அனுமதி கொடுங்க, நாங்க மனு கொடுக்கிறோம். அந்த மனுவை நிராகரிக்கிறாங்க. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை பர்மிஷன் பிளேஸ்ல போராடலாம் தீர்ப்புகளை குறிப்பிட்ட பிறகும் வேணும்னே வந்து இதை மறுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நாங்க இங்க பர்மிஷன் கொடுத்து நிராகரிச்ச பிறகும் அடுத்த கட்டமா நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா இன்னைக்கு போராடுறவங்க நாளைக்கு எங்க போராட போறீங்க, சட்டப்படி கேட்டு நீங்க போய் போராட உக்காடுறீங்க, அதனால உங்களுக்கு தடுக்கணும், அதுக்கு தலைவர்களை முடக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்த நோட்டீஸ் கொடுத்து முதல்ல பெரியமேடு காவல் நிலையம் சொன்னாங்க. அங்க போய் பெரியமேடு காவல் நிலையம் போனா இல்ல உங்களுக்கு விசாரணை வந்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையம். நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல நாங்க 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற விசாரணை அதிகாரி யாரும் இங்க வந்து விசாரிக்க வரல. இது போன்ற ஒரு சூழ்நிலை அச்சுறுத்தும் நோக்கம் கூட ஒரு எந்த விதமான எஃப்ஐஆர் கூட என்ன விவரம்னு தெரிவிக்காம இன்னைக்கு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டா உடனடியா வந்து பதிவேற்றம் செய்யணும் பொதுவெளியிலன்னு உச்சநீதிமன்றத்தில் உத்தரவு இருக்கு. அதை பின்பற்றினாங்களா காவல்துறை?
இல்ல, நிச்சயமா இல்ல. உச்சநீதிமன்றம் மட்டும் இல்ல, இங்க சென்னை காவல்துறையே பல சர்க்குலரே வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தா எஃப்ஐஆர் வந்து ஆன்லைன்ல வெளியிடணும்னு. ஆனா இதுக்கு அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட உள்நோக்கமே என்ன? பொதுவா வந்து பாலியல் ரீதியான குற்றங்கள், பல்வேறு இந்த மாதிரி ஒரு குற்றங்கள் கேஸ்ல வந்து வெளியிடாம இருப்பதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். ஆனா இது போராட்ட வழக்கு, சமூகத்தில் நடந்த விஷயங்களை எதற்காக போடப்பட்டாலும் வெளியே பதிவு கூட பண்ணக்கூடாதுன்னு அராஜக போக்கத்தோட தான் நிக்கிறாங்க இன்னைக்கு.
இப்ப போடப்பட்டிருக்கக்கூடிய சட்டப்பிரிவுல கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல என்ன இருக்கு அதுல?
இல்ல, அதாவது எந்த ஒரு வழக்கிலையும் கைது செய்யலாமா வேணாமான்றது வந்து காவல்துறை தான் முடிவெடுக்க முடியும். அதற்கு முன்பு விசாரணை செய்ய வேண்டியதான் இந்த 35(1)(3). அதுல நம்ம என்ன விளக்கம் தரோன்றதான் கேட்பாங்க. முதல்ல நாம எதுக்காக இங்க அழைச்சிருக்கீங்க, என்ன எஃப்ஐஆர் விளக்கமா எங்களுக்கு நீங்க கொடுங்கன்னு நாங்க கேட்டிருக்கிறோம்.
இப்ப காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு தர உங்க தரப்புல இருந்து தயாரா?
காவல்துறையிலிருந்து நாங்க முழு ஒத்துழைப்பு தரத்துக்கு தான் இங்க நாங்க தயாரா இருக்கிறோம். எனவே உயர்நீதிமன்ற தீர்ப்பு நாளைக்கு கைது பண்ணக்கூடாதுன்ற இருக்கும் பொழுது, குறிப்பா இப்ப பாரதி அவர் மூத்த வழக்கறிஞர் வந்து பாரதி அவர் தான் கொடுத்துருக்காங்க, அவரு தான் உள்ள இருக்கிறாரு, அவரை தான் கைது பண்ணக்கூடாதுன்ற தீர்ப்பே தெளிவா இருக்கும்போது மீண்டும் அவருக்கு தான் இந்த போல ஒரு கொடுத்தது சட்டவிரோதம்.
தற்போது நாம் பார்த்திருக்கலாம், வழக்கறிஞர்கள் கூறிய அந்த கருத்துக்களை பார்த்திருக்கலாம். சட்டத்திற்கு விரோதமாக அந்த எஃப்ஐஆரை முடக்கி வைத்திருக்கிறது காவல்துறை. அந்த அடிப்படையில் அவர்களை ஆஜராக அழைத்ததே சட்டத்திற்கு புறமானது. எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வழக்கறிஞர்கள் தரப்பிலிருந்து வைக்கப்படுகிறது. போராட்டம் தொடரும் என தூய்மை பணியாளர்கள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன செய்ய போகிறது காவல்துறையும் தமிழக அரசும் என்று.
உழைப்போர் உரிமை இயக்கத்தின் உரிமை தலைவரும் வழக்கறிஞருமான பாரதி நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் தற்போது ஆஜராகி இருக்கிறார். தற்போது அது தொடர்பான கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.